Om Sairam, Om Sairam, Om Sairam, அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். உங்களை எல்லாரையும் சாயப்பா அடையாளப்படுத்தியிருக்காரு. எதுக்கு தெரியுமா? உங்க வாழ்க்கையில பெற வேண்டிய நல்லதை நீங்க கண்டிப்பா பெற்றே தீர வேண்டும், அதுவும் இந்த ஜென்மத்தில் அப்படின்னு. அதற்கு உரிய வழிகள் இங்க ஏராளமா உங்க கண்கள் முன்னாடி காட்டப்பட்டுள்ளது. அதை பார்க்கிறவங்க பாக்கியவான்கள், பார்க்காதவர்களுக்கும் பார்க்கிற வரைக்கும் திரும்ப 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 சாயப்பா நம்ம கண்கள் முன்னாடி அதை காட்ட முயற்சி செய்துக்கிட்டே இருக்காரு. இந்த பதிவின் மூலமா இதுவரைக்கும் பார்க்காதவர்கள் கூட அந்த பாக்கியத்தை கேட்க முடியும். உங்க வாழ்க்கையில இனி நடக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் நீங்க சிந்திக்கணும்னு சாயப்பாவோட வார்த்தை. நடந்து போனதை சிந்திக்க கூடாது, நடக்க போவதை சிந்தித்துக்கொள். நிதானமாக காரியத்தில் இறங்கு. காரியத்தில் இறங்குறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுக்கோ. எந்த காரணத்தை கொண்டும் இதை நான் நிறுத்த மாட்டேன்னு மன உறுதியோட அந்த செயல்ல ஈடுபடு.
உன்னை நோக்கி எதிர்வரும் எதிர்ப்புகள் கண்டு அஞ்சாத, அது வரதான் செய்யும். உன் காரியத்தை தடுத்து நிறுத்தணுன்றது மாயையோட விளையாட்டு. அந்த விளையாட்டுக்கு நீ பலம் சேர்க்காத. எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் அதை தாங்கிக்கோ. நீ தாங்கிக்க ஆரம்பிச்சிட்டனா நான் ஒன்றை வச்சு விளையாடக்கூடிய விளையாட்டை நான் சிறப்பாக விளையாந்து உனக்கு கோப்பையை வாங்கி தருவேன். இது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக நடக்க போகுது. ஏன்னா கடவுள் உங்களை அடையாளப்படுத்தியிருக்காரு. எத்தனையோ மக்கள், எத்தனையோ மனுஷங்களை பார்க்கிறோம். ஆனா நீங்களும் ஸ்பெஷலா இருக்கீங்க அவரோட கண்ணுக்கு. ஏன்னா நீங்க அவரை வணங்குனதால மட்டும் இல்லை, பல ஜென்மமா அவரை வழிபட்டு இருக்கீங்க. எல்லா மனுஷங்களும் எல்லா ஹிந்துஸ்களும் சாயப்பாவை வணங்குறாங்க. வணங்காதவர்கள் யாராவது இருக்காங்களா? இப்ப சாயப்பா தான் ட்ரெண்டு இந்தியா ஃபுல்லா. எல்லா ஸ்டேட்லேயும் கடவுளை வணங்குறாங்க, எல்லா ஸ்டேட்லேயும் கோயில் இருக்கு. ஆனா எல்லாரையுமே அவர் அடையாளப்படுத்தலை, உங்களை மட்டும் அடையாளப்படுத்தியிருக்காரு. எதற்குன்னா அவருடைய ஆசீர்வாதம் பெற்ற அன்பு செல்ல குழந்தைகளா நாம இங்க நிக்கிறோம் அப்படின்றத வச்சு. ஆனா எதிர்ப்புகளை பார்த்து பயந்துடக்கூடாது, அதுதான் நாம செய்ய வேண்டியது. எதிர்ப்புகளை பார்த்து பயப்படுறது அவர் மேல நம்பிக்கை இல்லாத தனத்தை அது காட்டுது. நம்பிக்கை இருக்கிறவங்க என்ன எதிர்ப்பா இருந்தாலும் வரட்டும், ஒரு கை பார்க்கிற அப்படின்னு சொல்லணும், சொல்லுவாங்க. ஸோ காரியத்துல சாதிப்பாங்க. ஆனா நாம எதிர்ப்பை பார்த்து பயம், அப்போ நம்பிக்கை தடுமாறுது. மனசுல ஒரு விதமான நெருக்கம், நெருக்கடி அந்த மாதிரி. ஸோ உங்க வாழ்க்கையில ரெண்டு கைகளையும் அவர்கிட்ட கொடுத்துடுங்களேன். என் கையில ஒண்ணுமே இல்லை, என்னோட கையில எதுவுமே இல்லை, இனி பெறப்போவது எல்லாம் உனதருளால மட்டுமே.
இனி சிந்திக்க போவது எல்லாமே ஒன்றை வச்சே அப்படின்னு தெளிவான மனநிலையில இருக்கிறவங்க அந்த பாக்கியத்தை பெற முடியும். அதான் நான் சொன்னேன், இதுவரைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்காதவங்களுக்கு இப்போ இந்த நேரத்தில் கேட்டு மனசுல பதிய வச்சுக்கிறவர்கள் நிச்சயமாக சொல்ற பாக்கியவான்கள், luckiest person in this world. இதனுடைய பலன்களை உடனே அறுவடை பண்ண முடியாது, அதுக்கு சில மாசங்கள் ஆகும். முதல்ல உருவாக்கணும்ல, ஒரு பொருளை செய்யறதுக்கு அதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி, அதுக்கப்புறம் ஒரு உருவத்தை கொடுத்து, அதுக்கப்புறம் ஏதோ பார்த்து, அதுக்கப்புறம் தான் அந்த பொருளுக்கு அந்த உருவம் கிடைக்கும், அது உயிர்த்தன்மை பெறும். அப்போ இன்னைக்கு நாம அவர்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா அவர் ஒவ்வொன்றா உருவாக்குறாரு. ஸோ பிரித்து போட்டதை மறுபடியும் சேர்க்கணும். வீடு அலங்கோலமாக இருக்குது, அலங்கோலமான வீட்டில் இருக்க முடியல, இருக்க பிடிக்கல. அப்போ வீட்டை சரி பண்ணிட்டா வீடு நீட்டாயிடும். அப்போது வீட்டை நீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம நினைப்போம், எப்படி கேவலமாக கிடந்தது, இப்போ சரி பண்ணவொடனே எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா, ஒரு மாளிகையில் இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு நாம் நினைப்போம். நம்ம வீடு சின்னதாக இருந்தால் கூட. அப்போ நம்ம வாழ்க்கை பல சிந்தனைகள் மூலமாக அலங்கோலமாக்கப்பட்டது பலரால. இன்னைக்கு நாம் என்னைக்கு தெய்வமே நீயே துணை அப்படின்னு ரெண்டு கைகளை தூக்கி காட்டுறோமோ அன்னையில இருந்து அந்த அலங்கோலத்தை அவர் சரி பண்ணி நல்ல ஒரு மரியாதைக்குரிய ஒரு மனுஷனா மாத்துறாரு. இது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நடக்கும். நம்ம மனது, திரும்பவும் சொல்றேன், அன்பேசாயோட அடிப்படை விஷயம் நம்பர் பொறுத்த வரைக்கும் 1:10. பட் அதே போல் உயர்ந்த தத்துவம் என்னன்னா மன தூய்மை. அந்த மன தூய்மை இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இங்கே கோடான கோடி வாய்ப்புகள் இங்கே இருக்கு. அந்த மன தூய்மையில தான் அவரை நம்ம இதயத்துல காணவே முடியும். இப்ப நான் கேட்கிற இந்த பதிவு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 5 நிமிஷம் உங்க இதயத்துல சாயப்பா இருக்கிறாரான்றத கொஞ்சம் கண்ணை மூடி பாருங்க. 5 நிமிஷம் ஆனா உட்காரணும். பதிவு முடிஞ்ச உடனே செய்யணும். அப்ப எவ்வளோ நேரம் அவர் உட்கார்ந்துருக்கார் அப்படின்றத நீங்க பார்க்கணும்.
இல்லை என் மனசுல அந்த ஒளி தெரியல, அந்த வெளிச்சம் தெரியலன்னா நம்ம இதயத்தில் கொஞ்சம் கரை இருக்கு. ரொம்ப பெருசுலாம் இல்லைங்க, கொஞ்சம் தான் இருக்கு. ஸோ கரையை சுத்தப்படுத்தணும். மறுபடியும் அது மாதிரி ட்ரை பண்ணுங்க. சும்மா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம்லாம் விஷயம் கிடையாது. 5 நிமிஷம் தொடர்ந்து ஏதாவது ஒரு சாயப்பா வருவோம், ஏதாவது ஒன்று அது பார்க்க முடியுதான்னு பாருங்க. 5 நிமிஷம் நான் பார்த்தேன், என்னோட இதயத்தில் எந்த இடத்துலையும் அந்த உருவம் மறையில, உருவம் கலங்கலைன்னு சொல்றவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதயம் சுத்தமாக இருந்தால் அழைத்த உடன் அவர் வருவார், அழைத்த உடனே வந்துடுவார். ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு தீவிரமான பாசம் இங்கே எல்லார் மேலேயும் இருக்குது. ஒருத்தவங்க மேலே 2 பேர் மேலே இல்லை, எல்லாருடைய மேலேயும். ஸோ அதை உறுதிப்படுத்துறதுக்கு தான் இந்த 5 நிமிஷத்தை நான் சொல்ல சொல்கிறேன், பண்ண சொல்கிறேன். அப்போது நம்ம இதயத்துல கரை இருக்குது அப்படின்னா அந்த கரையையும் அவர் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார். இதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை, இதை சரி பண்ணுன்னு சொல்லி அன்பா தான் சொல்லுவார், தண்டனை கொடுக்க மாட்டாரு. முதல் தடவை அன்பு, அடுத்தது வார்னிங், அடுத்தது தண்டனை. சில பேர் சொல்கிற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், சாயப்பாவை வணங்கும் போது பயங்கர கஷ்டமா இருக்குன்னு. ஏன்னா அவரு உங்களை பரிசுத்தமா ஆக்கணும்னு சொல்லி தண்டனையை கொடுக்குறாரு. நீங்க விருப்பப்பட்டு அவர்கிட்ட கேட்டீங்க, என் வாழ்க்கை சுத்தமா இருக்கும்னு கேட்டீங்களா இல்லையா? என் வாழ்க்கையில நல்லது நடக்கணும்னு கேட்டீங்களா இல்லையா? என் வாழ்க்கையில செல்வம் பெருகணும்னு கேட்டீங்க, ஆரோக்கியம் பெருகணும்னு கேட்டீங்க, பிரச்சனைகள் தீர்க்கணும்னு கேட்டீங்க, அத்தனையும் நீங்க கேட்டீங்க. கேட்டதால அவர் செயல்பட்டாரு. அப்போ அவர் என்ன பண்ணாரு? சவுக்க எடுத்தாரு, தண்டனை கொடுத்தாரு. அவர் அந்த தண்டனையை எவ்வளோ கஷ்டப்பட்டு கொடுத்துருப்பாருன்றத உங்க வாழ்க்கையில வளர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அது புரியும், அது தெரியும். So that is a Saibaba. நான் நிறைய சவுக்கடி வாங்கியிருக்கேன், எக்கச்சக்கமான சவுக்கடி. என்னடா இது, இவர் வணங்க வணங்க நமக்கு பிரச்சனை, என்ன பொண்ணுமே புரியலன்னு சொல்லி ஒரு புரியாமலே இருந்தது லைஃப், சுத்தமாக புரியல. அதுக்கப்புறமா தான் ஒரு ஒரு விஷயமா புரியுது. கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடையும் போது தான் தெரியுது, ஓகே சவுக்கை எடுத்ததுக்கு காரணம் நம்ம பண்ண தப்புக்கு தண்டனை கொடுக்க. அப்போ நம்ம செஞ்ச தப்பு அது தண்டனையாக அங்கே நிற்கிறதால எந்த விதமான நல்ல விஷயங்களும் நடக்க மாட்டேங்குது.
அப்படின்னு ஒரு சந்தோஷம் வந்தது. அந்த சந்தோஷம் உங்களுக்கும் வரும், வந்தே தீரும். ஏன்னா சாயப்பாவினால் நீங்கள் அடையாளப்படுத்தப்பட்டீர்கள். எல்லோருக்கும் இந்த வாய்ப்பு இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு திருடனுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரா? இல்லை. ஏன்னா அவன் இன்னும் அடிபடணும், இன்னும் அவனுக்கு சங்கடம் பிரச்சனைகள் வரும். அவன்கிட்ட இப்போ என்ன பேசினாலும் அது உணர மாட்டான், அதை மறுப்பான். உணர்ற ஸ்டேஜில் இல்லை. அதுக்கு உண்டான ஏஜ் வரும், அப்போ கோயில் வாசல்ல போய் நிற்பான். ஸோ இதுதான் நடக்குது இங்கே எல்லா இடத்துலையும். அப்போ நீங்க சொன்ன உடனே கேட்குறீங்க, இந்த அர்த்தத்தையும் புரிஞ்சுக்கிறீங்க, இது எவ்வளவு மோசமான விஷயங்கள்ன்றதையும் தெரிஞ்சுக்கிறீங்க, அந்த மோசமான விஷயத்தை விட்டு விலகி நிற்கணும்னு நினைக்கிறீங்க. ஸோ தீயவைகள் இருந்து விலகி நிற்பேன், தீயவைகள் இருந்து விலகி நிற்பேன். மறுபடியும் சொல்றேன், தீயவைகள் இருந்து விலகி நிற்பேன். விலகி நிற்கணும், இல்லாட்டி நிற்க வைப்பார். அத்தனை உரிமையும் அவர்கிட்ட கொடுத்துருக்கோம் நாம. அவரை வணங்குற வரைக்கும் அத்தனை உரிமையும் அவர்கிட்ட இருக்குது. அப்போ தீயவில் இருந்து விலகி நின்னாதான் அடியில இருந்து தப்பிக்க முடியும், இல்லைன்னா அடி விழும். ஏன்னா நீங்க உங்க வாழ்க்கையை அவர்கிட்ட ஒப்படைச்சிருக்கீங்க. அதனால இப்போ அந்த அடியில இருந்து காப்பாத்திக்க ஒரு விஷயம் செய்யலாமா? அவரை விட்டு விலகி நிக்கலாமா? விலகி நின்னா அடி விழாது. ஆனா எப்ப அடி விழும் தெரியுமா? தாங்கிக்க முடியாத ஸ்டேஜில் அடி விழும். அப்ப தாங்கிக்க முடியாத ஸ்டேஜில் அடி விழும்போது எப்படி தாங்க முடியும்? இதுதான் கொஸ்டின். அப்போ இப்பவே நாம சரியாகிக்கிட்டு தண்டனையை மனப்பூர்வமா சிரிச்சுக்கிட்டே ஏற்றுக்கோங்க. ஏன்னா நீங்க ஃபியூச்சர்ல சிரிக்கணுன்றதுக்காக தான் இந்த தண்டனை. ஸோ அவர் கொடுக்குற தண்டனை கூட நமக்கு ஆசீர்வாதமாக மாறுது இல்லை? அந்த தண்டனையை அவர் அவமானத்தின் பேரில் கொடுக்கலாம், இல்லை கொஞ்சம் கஷ்டத்தை அதிகரித்து கொடுக்கலாம். ஆனால் எந்த அளவுக்கு அவர் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் கஷ்டத்தை மனமாற ஏற்றுக்கிறீங்களோ அதை விட பல மடங்கு உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம்னா என்னப்பா அப்படின்னு நினச்சி பார்க்குற அளவுக்கு நீங்கள் வாழ்வீங்க.
ஸோ கஷ்டம்னா இப்படி தான் இருந்திருக்குமா, இதெல்லாம் ஒரு கஷ்டமாக தான் இருந்திருக்கா எனக்குன்னு. அப்போ என்ன ஆகுது, அந்த வாழ்க்கைன்றது முடிஞ்சு போயிடுச்சு. இந்த வாழ்க்கை மட்டும்தான் நினைவில் இருக்கும். அந்த இடத்துல நாம் நிற்போன்னு சொல்லி இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.